மண் வாசனை வாசனை அமை C R C R D O.
வணக்கம் அன்பு உறவுகளே. மண்வாசனை அமையத்தினுடைய ஏற்பாட்டிலே அம்பாறை மாவட்டத்தில் விநாயகபுரம் பாலக்குடா கிராமத்தில் இருபத்தி ஐந்து வறிய மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள், மதிய உணவு ஆகியன வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கான நிதி அனுசரணையினை வழங்கியிருக்கின்றார்கள் கனடாவிலே இருக்கக்கூடிய அமரர் சரஸ்வதி சண்முகலிங்கம் அவர்களுடைய இரண்டாவது ஆண்டு நினைவாக இது வழங்கப்பட்டிருக்கிறது. அன்பு உறவுகளே, உங்கள் சார்பாகவும் எமது அமையத்தின் சார்பாகவும் அமரர் சரஸ்வதி சண்முகலிங்கம் அவர்களுடைய ஆத்மா சாந்தியடைய நாங்கள் பிரார்த்திப்பதோடு மேலும் இந்த உறவுகள் உங்களுக்கான உதவிகளை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
வணக்கம். என்னென்னு சொன்னால், நாங்கள் விநாயகபுரம் பாலக்குடா பாலவிநாயகர் வித்தியாலயத்தில் இருக்கின்ற என எங்களுடைய மாணவர்களுக்காக கற்றல் உபகரணங்களை தந்த சரஸ்வதி சண்முகநாதன் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு இந்த உபகரணங்களை எங்களுடைய மாணவர்களுக்கு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அத்தோடு எங்களுடைய பிரதேசத்தில் இன்னும் வறுமைப்பட்ட மாணவர்களும் இருக்கிறார்கள். இன்னமும் எங்களுக்கு அவங்களுடைய உதவிகள் தேவைப்படுகின்றது. இனி இனிவரும் எதிர்காலத்தில் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் என்னன்னு சொன்னா எங்களோட அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் விநாயகபுரம் அஹ் பாலக்குடா கிராமத்துல இருந்து இங்க அஹ் நிறைய வறுமைப்பட்ட மக்கள், அஹ் பிள்ளைகள், பாடசாலை போற பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆஹ் இவங்க இரண்ட இவங்க சரஸ் சரஸ்வதி சண்முகலிங்கம் அவங்களோட ரெண்டாவது ஆண்டு நினைவு தினத்துக்காக ஆஹ் எங்களோட கிராமத்துக்கு, எங்களோட பாலக்குடா பால விநாயகர் வித்தியாலயம் பாடசாலைக்கு ஆஹ் இந்த வருடம் முதலாம் வகுப்புக்கு சேரக்கூடிய இருபத்தி ஐந்து பிள்ளைகளுக்கு ஆஹ் இவங்களோட நினைவு தினத்தை ஒட்டி கற்றல் உபகரணங்கள் மற்றும் மதிய போசனமும் ஆஹ் வழங்கி இருந்தாங்க. ஆஹ் உண்மையிலே இது ஒரு பெரிய உதவி, எங்களுக்கு மிகவும் சந்தோஷம். ஆஹ் அடுத்த இவங்களோட நி- இவங்க இவங்களை வந்து ஏற்பாடு செய்தது வந்து எங்களோட மண்வாசனை குழு, அவங்களுக்கு மிகவும் பெரிய ஒரு மனமார்ந்த நன்றிகள். ஆஹ் அதோட இது போன்று மேலும் ஆஹ் வேறு வேறு உதவிகள் எங்களுக்காக செய்ய வேண்டியும், இவங்களோட ஆத்மா சாந்தி அடைய வேண்டியும், ஆஹ் இவங்களோட பிள்ளைகள் குடும்பங்கள் அனைவரும் நீடுழி காலம் நலமாக வாழ வேண்டியும், ஆஹ் எங்களோட பாடசாலையின் பெற்றோர்கள் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் ஆஹ் மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு கடவுளையும் பிரார்த்திக்கொண்டு பிரார்த்திக்கின்றோம்.